ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா?
இன்றைக்கி என்ன அப்படின்னா, எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா உளுந்தங்கஞ்சி ரெடி பண்ணாங்க காலையில் என் ஒய்ஃபு. அதுக்காண்டி என்ன பண்ணோம்னா, ஒரு மெஷர்மெண்ட்டில் உளுந்தை எடுத்து போட்டு அளவு எடுத்து வச்சுருந்தேங்க. வச்சுட்டு ஒரு குக்கரில் அடுப்பை கேஸை ப ஆன் பண்ணி வச்சுட்டு குக்கரில் அந்த இதை போட்டேங்க. சைடில் போட்டு நல்லா வறுத்துக்கிட்டே இருந்தோம். ஓரளவு நல்லா கொஞ்சம் வறுந்து வறுந்துகிட்டே இருந்துச்சு. வறுத்துட்டே வந்துகிட்டே இருந்தோம், கிண்டிக்கிட்டே இருந்தோம். அதுக்கடையில் சைடில் கொஞ்சம் கருப்பட்டி எடுத்து ஒரு கிண்ணியில் போட்டு வச்சுக்கிட்டு போட்டு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அதையும் அடுப்பில் வச்சு நல்லா கிண்டினேங்க. கிண்டிக்கிட்டே இருந்தோம். நல்லா கருப்பட்டி கரை வரைக்கும் நல்லா கிண்டிக்கிட்டே இருந்தோம். அது நல்லா பாகு மாதிரி வந்துட்டு கருப்பட்டி வந்தோடனே அதையும் எடுத்து ஓரமாட்டு சைடில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம், நம்ம இதை பார்க்க போனோம். என்ன ஆச்சுன்னு பார்க்க போனால் அது கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலரில் வந்துட்டுங்க. நம்ம உளுந்து போட்டு வ வச்சது வந்தோடனே அதை எடுத்து ஒரு பிளேட்டில் தட்டியாச்சுங்க. பிளேட்டில் தட்டி ஆற வச்சோம் கொஞ்சம் நேரம். ஆற வச்சு முடித்தோடனே கொஞ்சம் நேரம் ஆறு ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் கொடுத்து தட்டி நல்ல ப்ளைன் பவுடராக நல்லா அரைச்சிக்கிட்டேங்க. அரைச்சி வச்சாச்சுங்க. அதையும் வச்சுனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம குக்கரில் மறுபடியும் குக்கர் எடுத்து கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நல்லா தண்ணியை கொதிக்க வச்சுட்டேங்க. கொதிக்க வச்சிட்டதுக்கப்புறம் நம்ம பவுட்ரு பண்ணி வச்சிட்டோம்ல, அதை எடுத்து இன்னொரு பிளேட்டில் எடுத்தோங்க. ஒரு இது மாதிரி குண்டால அதை எடுத்து போட்டு தட்டிட்டு அதில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நல்லா விஸ்கை வச்சு நல்லா கிண்டோ கிண்டு கிண்டினேங்க. நல்லா ஒரு பப்புள்ஸ் இல்லாமல் நல்லா நீட்டாக கிண்டி முடிச்சுட்டு அப்புறம் ஆல்ரெடி நம்ம குக்கரில் தண்ணி ஊற்றி நம்ம கொதிக்க வச்சுருந்தோம். அது கூட ஊற்றியாச்சுங்க. ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா கிண்டிக்கிட்டே இருந்தோம். நல்லா கொதி வந்துச்சு கொஞ்சம். அதை ரொம்ப கிண்டிடக்கூடாது, ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் மீடியம் மாதிரி இருக்கணும். அப்படி ரெடி பண்ணோம். அதனால் கொஞ்ச நேரம் போட்டு கொஞ்ச கருப்பட்டி ஏற்கனவே நம்ம கரைச்சி வச்சோம்லாங்க, பாவு மாதிரி ரெடி வச்சோம்னா அதை எடுத்து நம்ம இதில் குக்கரில் ஊற்றிடணுங்க. ஊற்றி அது கூட ஊற்றணுங்க. ஊற்றுனா அதாவது மடி மடிகட்டி ஊற்றணும். அதில் உள்ள மண்டிலாம் உள்ளே போயிடக்கூடாது. அது மாதிரி ரெடி பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஊற்றி முடித்த பிறகு கொஞ்சம் கா நல்லா கிண்டிகிட்டே இருந்தோம். கொஞ்சம் பபுள்ஸ் வந்துச்சு. அப்புறம் ஆஃப் பண்ணிட்டு ஆஃப் பண்ணி முடித்த போட்டோம். நம்ம அதனால் கொஞ்சம் ஆற விட்டுட்டு நல்லா குடிக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டேங்க. ஒரு எனக்கு ஒரு பிளேட்டு மாதிரி இருந்துச்சு, கிண்ணி மாதிரி இருந்துச்சு. அதை எடுத்து ஊற்றுனேங்க. ஊற்றி கொஞ்சம் நேரம் வச்சு வச்சுட்டு கொஞ்சம் ஆற விட்டாச்சு. ஆறுனதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம குடிச்சு பார்த்தேங்க. செம டேஸ்ட்டுங்க உளுந்தங்கஞ்சி. அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க உளுந்தங்கஞ்சி. இந்த மாதிரி உளுந்தங்கஞ்சி, ஹெல்த்தியான உளுந்தங்கஞ்சி யாரெல்லாம் குடிச்சிருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.